ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal serial next episode என்ன promo பார்க்கலாமாங்க. இந்த தீபாவளிக்கு நிறைய பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்விக்கு ரொம்பவே ஆசையாகவும் இருக்குது. ஆசை இருந்தாலுமே தனங்கிட்ட தனம் நம்ம இன்னைக்கு தீபாவளிக்கு நிறைய பட்டாசு வெடிக்கலாம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் அவர் கூட சேர்ந்து வெடிச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறத இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா பார்த்துடுறாரு. நம்ம அவ கூட சேர்ந்து வெடிக்கலனாலுமே அவள் வெடிக்கிற போது நம்ம கூட நின்றோன்னா அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அவளை நம்ம நல்லா பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி டைமில் அவளுக்கு நம்ம கூட இருந்தால் தான் அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குவா. அதே மாதிரி அவள் வயிற்றில் வளர்கிற குழந்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வளரணும். அவள் நினைக்கிறதெல்லாம் நம்ம நிறைவேற்றினா அந்த வயிற்றில் வளர்கிற குழந்தை ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வளர்ந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அங்கே இதுக்கான ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே என்ன தமிழ் எல்லாம் பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா வெடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இல்லை அப்பத்தா அங்கே கடை வேணும் போயிருக்காரு சேது, அவர் வந்தாருன்னா வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்தாருன்னா தான் எனக்கு அவரை பார்த்துட்டு நான் சந்தோஷமாக வெடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவர் இந்த ஒரு தீபாவளிக்கு என் பர்த்டேவாகட்டும் இந்த தீபாவளியாகட்டும் எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நான் நினைக்காதெல்லாம் நீங்கள் இந்த ஃபேமிலியும் சரி சேதுவுமே சரி என்னை ரொம்பவே சந்தோஷமாகவும் என்னை ரொம்பவே அன்பாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு நன்றி கடனுக்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போஸுமே அந்த கல்யாணம் நடந்தால் இந்த வீட்டவே நான் இங்கே ராஜாங்கத்தை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு வீட்டில் இருந்து கூட அவங்க அப்பா ராஜாங்கத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தார். போஸுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் ஆகிடும். ஏன்னா போஸுக்கு அந்த பொண்ணு வீட்டோட அப்பா கிட்ட பேசி அந்த கனெக்ட் பண்ணிட்டு இங்கே ராஜாங்கத்தை உயிரோடையே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு எப்படியாவது ராஜாங்கத்தை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு போஸுமே. ஈஸ்வரியும் நம்ம எப்படியாவது போஸுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும், இந்த விஷயத்தை பற்றி நம்ம மாமா கிட்ட நம்ம போய் பேசணும். மாமா அந்த போஸை கல்யாணத்து விஷயம் பற்றி நம்ம பேசணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, அவருமே வரான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒன்றும் வரல. நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ராஜாங்கம் ஈஸ்வரி அர்ஜென்ட்டெல்லாம் படாத, நிதானமாக பண்ணலாம். அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, எதனா ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டுருப்பார், அதை முடிச்சுட்டு வருவார். அவர் தலைவர், 4 இடத்துல மீட்டிங் இருக்கும், 4 இடத்துல முக்கியமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவார். இதெல்லாம் ஒரு நிதானமாக பண்ணணும். இதெல்லாம் ஏனும் தானோன்னெல்லாம் பண்ணுற விஷயம் இல்லை. கல்யாணம் போஸுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா போஸுக்கு பொண்ணை கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என் மனசுக்கு அவங்க கொடுக்குவாங்க. ஏன்னா அவங்க என் நம்பிக்கையோட நான் போஸை அவங்களுக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனால் போஸு அந்த பொண்ணுக்கோ இல்லை வேறு எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆனால் போஸை என்ன பண்ணுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லி அங்கே அனுப்பிச்சிடுறாங்க. சன்னியாசியுமே அண்ணா அந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்களாண்ணே, எல்லாமே கரெக்டாக எழுதிட்டு இருக்கேன், இன்னைக்கு கட்சி மீட்டிங் இருக்குண்ணே, நீங்கள் வர சொல்லி எங்கள் கட்சி தலைவி அம்மா கால் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் போகணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சன்னியாசி நான் பார்த்துட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி ஏற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே மோகனாவுமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க அப்பத்தாவுமே அப்பத்தா இங்கே மலரை கூப்பிட்டு, மலரை இன்னைக்கு நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வா, நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வர வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இங்கே சேதுவை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சேது மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையும் நிறைய பாசமும் வந்துடுச்சு. ஏன்னா இந்த ஒரு 2 நாளில் எனக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸையும் இங்கே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் இங்கே எனக்கு கொடுத்தது இங்கே சேது மட்டும்தான். அவர் எனக்கு என் மேலே ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே ஆனால் மனசில் என்னை கொஞ்சம் ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு இருக்குது என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அக்கா உன் மேலே சேது மாமா ரொம்பவே பாசமாக இருக்காருக்கா. அவர் எவ்வளோ வெறுப்பு காமிக்கிறாரோ அவ்வளோ உன் மேலே ரொம்பவே பாசமாக இருக்காருக்கா. அவர் நினச்சா நானே அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்ன தானே சொல்லிக்கிட்டு இருக்க, நீயே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே சொல்லுவான். உடனே விளையாடாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒச்சனா ஒன்ன என் புருஷன் எனக்கு மட்டும்தான், நீ இப்போ பங்கு போடலான்னு வந்திருக்கியா, ஏற்கனவே இதில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, நீ வேற தனம் தனம் நான் எனக்கு கொஞ்சம் இங்கே வேத்து வெடாசது, நான் கொஞ்சம் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே கிளம்பிடுறாங்க. அப்பத்தா அங்கே தமிழ் செல்வியை கூப்பிடுறாங்க. அப்பத்தா அங்கே தமிழ் செல்வி அக்கா குளிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க, நான் குளிச்சு முடிச்சதும் நான் கூட்டிகிட்டு வரேன் அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிடுறாங்க. இங்கே சேதுவுமே வந்து வீட்டுக்குமே வந்துடுறாரு. சேதை பார்த்ததும் தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மலர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா அப்பத்தாக்கு என்ன மலர் இன்னைக்கு என்னாச்சு உனக்கு, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னன்னு தெரியல அப்பத்தா, காத்தாலேருந்தே எனக்கு வாந்தி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மலர் கையை பிடிச்சி பார்க்குறாங்க. உடனே மலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு தெரிஞ்சதும் ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே ஆச்சரியமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்டும் போது இப்போ உனக்கு இது மாதிரி ஆயிருக்கே, நீ முழுகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்னதும் இங்கே மலருக்கு பயங்கர இது வருத்தமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ராஜாங்கத்துக்கிட்ட போஸுமே நின்றுக்கிட்டு இருக்காரு. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே இந்த கல்யாணத்தில் எல்லாமே போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு போஸு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கோபமாகவும் அங்கே ஈஸ்வரி, சித்ரா, சாபுத்ரி எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாபுத்ரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த கல்யாணம் ஒரு வழியாக நின்றாவே எனக்கு அதுவே போதும். அது இல்லாமல் இந்த வேலைக்காரி எப்படி ப்ரெக்னென்ட் ஆனால் இவ வேற ஒருத்தனை எதனா வச்சுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்ரி பார்த்தீங்கன்னா தப்பெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு தாமரையுமே அவங்க ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். உடனே எங்கள் போஸுக்கு ரொம்பவே கோவம் வந்து என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஏமாத்தலான்னு பார்க்குறியா, இப்போ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீயும் தமிழ் செல்வி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் எவன் கூட போயிட்டு வந்த, நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கே போஸு பார்த்தீங்கன்னா மலரை பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு போயிடுறாங்க. ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோந்துருது. போஸ், இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசினா அந்த வீட்லேயே உன்னை இருக்க விட மாட்டேன். நீ என்ன என் உசுரை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் உன்னை வச்சிருக்கேன். ஆனால் ஒரு பொம்பளை புள்ள மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு யார் தகுதி கொடுத்தது? அதுவும் அவ உனக்கு பொய் சொல்கிறாளா, நடிக்கிறாளா? அவ இந்த வீட்டில் வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட பொய் சொல்லியிருக்க மாட்டா. அவளை பார்த்து நீ கை ஓங்குறியா, நீ கையறடா கீழே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கே ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சன்னியாசிக்கு இந்த விஷயம் தெரிய வந்து சன்னியாசிக்குமே பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. எப்படி இவ இது முழுகாமல் இருக்கா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. உடனே எங்கள் ஈஸ்வரி வந்து லப லபன்னு சொல்லிட்டு இங்கே உடனே எப்படி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இப்போ நீ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, இப்போ உனக்கு எப்படி நீ முழுகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம் இது ஈஸ்வரி கொஞ்சம் சைலண்டாக இருக்கியா, நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஏன் நீ இடையில வந்து பேசிக்கிட்டு இருக்க, இப்போ உனக்கு அந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா, இல்லை அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வருத்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மோகனா இவளை கொஞ்சம் தனியாக கூட்டிகிட்டு போய் நீ பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மோகனாவுமே கூட்டிகிட்டு என்ன சொல்கிற மலர், நீ உண்மையாக ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் நாடி இது பிடிச்சி பார்த்தாங்க, அவங்க தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு கேட்டதுமே ரொம்பவே அது ஷாக்கிங்காகவே இருந்துச்சு, எனக்கே எப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மோகனங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மோகனாமே வந்து ராஜாங்கத்துக்கிட்ட ஆமாங்க அவ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பார்த்தேன், ரெண்டு நாடி துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் இதுக்கு இதை பற்றி என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. மலர் நீ பேசாமல் உள்ளே போ, நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு நான் இந்த விஷயத்துக்கு என்ன தான் பதில் சொல்கிறதுனே தெரியல, நான் இங்கே போஸுக்கிட்ட பேசிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன், நீ அது வரையும் நீ வெளியே வராத, பார்த்து உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே அமுச்சு விட்டுறாங்க. உங்கள் போஸுமே ரொம்பவே கோவமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க ராஜாங்கம், போஸு இந்த பாரு போஸு, இது வரையும் உங்களுக்குள்ளே எவ்வளவோ பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் அவள் இப்போ முழுகாமல் இருக்கா, இதுக்கு காரணமே நீ தான். இப்போ அந்த கல்யாணத்தையும் பார்த்தீங்கன்னா நான் கேன்சல் பண்ணிக்கிறேன், அது என் பிரச்சனை. ஆனால் நீ இப்போ மலர் கூட நீ தான் சேர்ந்து வாழணும், என் உன் வாரிசு மலர் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு மேலேயும் நீ எதனா பேசிக்கிட்டு இருந்தனா நீ இந்த வீட்லேயே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, இதுக்கு மேலே உனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன், அதே மாதிரி நீ இந்த வீட்டு பக்கமே திரும்பி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லவும் உடனே எங்கள் ஈஸ்வரிக்கு இன்னமுமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவன் உங்களை விட்டால் அவனுக்கு வேற யார் இருக்கா, உங்கள் உயிரை கூட பார்த்தீங்கன்னா அவன் உயிரை பணைய வச்சு உங்கள் உயிரை பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்கான், அவனை போய் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறீங்களே, உங்களுக்கே கொஞ்சமாவது நாய் இருக்கா, நான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலை, இங்கே மலர் கூட சேர்ந்து வாழ சொன்னேன், அதுக்கு விருப்பம் இருந்தால் இங்கே இரு, அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் இவனுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும் என்னடா பண்ணி வச்சிருக்க, நான் இது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த தலைவரோட பொண்ணை கட்டிக்கிட்டு இருந்தா நம்ம கோடீஸ்வரடா, இந்த மாதிரி இதில் அந்த மலர் வந்து கெடுத்து விட்டுட்டாலேடா, நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்குக்கும் அங்குக்கும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரி வந்து அங்கே எரி நெருப்பில் எண்ணெய் ஊற்றின மாதிரி, என்ன போஸ் இது மாதிரி பண்ணிட்ட, ஒரு நல்ல சம்மதம் கிடச்சிச்சு, அதை கல்யாணம் பண்ணி கொஞ்சம் செட்டில் ஆகி கொஞ்சம் வசதியாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் இது கூட நடக்காமல் போயிடுச்சு, கடைசியில் உங்களுக்கு ஒரு பலூன் கூட கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரி கலாக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம். மதனி இதுக்கு மேலே நான் எதுவும் பேச வரல, நீங்கள் சைலண்டாக கிளம்பிடுறீங்களா, ஏற்கனவே நான் ரொம்பவே கோவமாக இருக்கேன், இதுக்கு மேலே நீங்கள் என்ன பேச்சு ரொம்பவே டென்ஷன் படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாகவும் அங்கே ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காவும். உடனே அங்கே சாபத்திரியை துரத்திட்டு சாபத்திரியுமே மனசுக்குள்ளே இவளுக்கு தேவைதான், இந்த கல்யாணத்தை நம்ம எப்படி தான் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனால் அது தானே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இந்த இது மலர் எப்படி ப்ரெக்னென்ட் ஆனா, இது எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது சந்தேகமாக இருக்குது தாமரை, உனக்கு எதனா இது தெரியுமா இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா எனக்கு என்னம்மா தெரியும், நானும் உங்கள் கூடயே தானே இருக்கேன், ஏதோ நான் அந்த கல்யாணம் நிற்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் ஆசைப்பட்டதோட இந்த கடவுள் நிறைவேற்றி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அங்கே போயிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. போஸுக்கு பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது, எனக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல, அவள் இது மாதிரி வந்து சொன்னதில்ல, அவளை அங்கேயே அடித்து சாகடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கேக்கும் இங்கேக்கும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் என்ன ரொம்பவே பார்த்தீங்கன்னா தலை வலிக்கிற மாதிரியே இருக்குது, ஏன்னா இது மாதிரி பிரச்சனையை ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சேதுமே தமிழ் செல்வி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழை இதுக்கு மேலே நீ ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடாது, கும்மிக்கக்கூடாது, எந்த வேலையுமே செய்யக்கூடாது, உனக்கு எதனா ஒரு ஹெல்ப்னா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதை கேட்டதும் தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. இதை கேட்ட தனத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அக்கா மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் இத்தனை நாளாக இவர் கூட பேசாமல் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை இருக்குது. அப்பத்தாக்கு என்னதான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே மலர்கிட்டையுமே போயிட்டு, மலர் உனக்கு எப்போ இது மாதிரியெல்லாம் இருக்குது, உனக்கு காத்தாலேருந்து இதே மாதிரி தான் இருக்கா, பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிட்டு வந்துடலாமா, நம்ம ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ஹாஸ்பிட்டலுக்குமே போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணாலுமே அங்கே கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொன்னதும் அப்பத்தாக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. நான் ஏதோ சும்மா தான் இது நாடி துடுப்பு கன்ஃபார்மாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இப்படி கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அப்பத்தாவுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே மோகனா கூட்டுமே, மோகனா அவள் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, டாக்டரே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே போஸை இவங்க கூட சேர்ந்து வாழ வைக்கிறத தவிர வேறு வழியே இல்லை. போஸுக்கிட்ட இப்போ ராஜாங்கம் பேசினா மட்டும்தான் போஸு கேட்குற மாதிரி இருப்பான். அதுக்கு மேலே இங்கே ராஜாங்கம் சொல்கிறத போஸு கேட்டு தான் ஆகணும். அப்படி கேட்கலனா போஸ் இந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே மோகனாவுமே அத்தை எனக்கே ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது, இவ இது மாதிரி ஒரு இது விஷயத்த சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்த சொன்னான். அப்படியே கல்யாணம் நடந்துட்டுச்சுன்னா இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீலக்கார மந்தா இங்கே கருப்பசாமி நீதாம்மா இந்த பொண்ணுக்கு நான் ஒரு நல்ல காரியம் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே ரொம்பவே ஆண்டவனா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேதுவுமே தமிழ் செல்வி அங்கே வீட்டில் இருக்கிறது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதுவுமே பற்றி நான் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உன்னை யூஸ் பண்ண தானே சொன்னேன், இதுக்கான வாடகையை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே அதை யூஸ் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன, வாங்கிட்டு வந்து போட தான் முடியும். உங்களுக்கு துணியை கூட துவச்சி கொடுப்பாங்களா, அதை யூஸ் பண்ணிக்கோ, நான் சொன்னால் அதை செஞ்சுக்கோ, சும்மா என்ன கத்த வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காவும். உடனே தமிழ் செல்வி அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், தினமும் பார்த்தீங்கன்னா இது துவச்ச துணியாகவே திருப்பி திருப்பி துவச்சிட்டே இருக்க முடியும், வாரத்துக்கு ஒரு டைம் தான் துவைக்க முடியும், தினமும் துவைச்சிட்டு இருந்தேன்னா என் துணியே பார்த்தீங்கன்னா சாயமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தான் திமிரு உங்ககிட்ட, அந்த மிஷினை யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு என்ன என்கிட்ட நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா திமிராவும் பேசிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் என்கிட்ட பேசாத, ஏன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தினமும் சேதுக்கிட்ட மாமா இன்னைக்கு என்ன கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்களா, எனக்கு இந்த வீட்டில் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா போர் அடிக்குது, நம்ம அப்படியே கடைக்கு போயிட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும், அப்படியே சுற்றி பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன், அப்படி இல்லைன்னா நீ நடந்து தான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிவிடுறாரு. அதுக்கப்புறம் தனமும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாங்க. சமையலுமே இங்கே தனம் செஞ்சு வச்சுட்டு இருந்தனால தனம் எனக்காக நீ சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்க, இன்னைக்கு சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு தனம், எப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் அம்மா சமைக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், அதை அந்த ஒரு இதை வச்சு தான் நான் இன்னைக்கு சமைச்சேன், எப்படி இருக்கா இருக்குது இன்னைக்கு நல்லா இருக்கா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தனம் சூப்பராக இருந்துச்சு தனம், இந்த சாப்பாடை எங்கள் மாமா சாப்பிட்டாருன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா இன்னொரு நாளைக்கு உன் சாப்பாடை தான் தினைக்குமே பார்த்தீங்கன்னா கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன மாமாவை சாப்பிட வச்சிருது தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை போட்டுட்டு போயிட்டு இந்த சேது குட்டுமே பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. சேதுமே என்ன தனம் என்ன திடீர்னு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வர? இல்லை மாமா நான் இன்னைக்கு சமைச்சேன், நான் சமைச்சது நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், அதனால தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.